பாண்டியன் ஸ்டோர்ஸ் சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னன்னு பார்க்கலாம். இங்கே பாண்டியன் கதிரை புரிஞ்சிக்காம அவரை எல்லாரும் முன்னாடியும் திட்டி ரொம்பவே அவமானப்படுத்துனதுனால இங்கே கோமதி பாண்டியன் மேலே ரொம்ப கோவத்தில் இருக்காங்க. அது மட்டும் இல்லை, இனி பாண்டியன் கிட்ட நான் பேச போகிறதே இல்லை, எப்போ கதிரை புரிஞ்சுக்கிட்டு நல்லபடியாக பேசுகிறாரோ அப்போ தான் நானும் அவர்கிட்ட நல்லா பேசுவேன் அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ராஜிக்கிட்ட தங்கமயில், என்ன ராஜி நீ எப்பயும் போல எதுவுமே நடக்காத மாதிரி ரொம்ப சந்தோஷமா மாமா கிட்ட பேசிட்டு இருக்கியே, மாமா காலையில தானே எல்லாரும் முன்னாடியும் கதிரை திட்டி பலார்னு ஒன்று வச்சாரு, உனக்கு இப்படி செஞ்ச மாமா மேல உனக்கு சுத்தமா கோவமே இல்லையா அப்படின்னு கேக்குறாங்க. அதுக்கு ராஜி, இனி கோவப்பட்டு என்ன ஆக போகுது, எல்லார் வீட்லயும் இப்படித்தானே நடக்கும், அதுக்காக கோவப்பட்டு பேசாம இருந்தா மாறிட போறாங்களா என்ன? எங்க வீட்டில் கூட தான் எங்க அப்பாவும் எங்க சித்தப்பாவும் எங்க அண்ணனை திட்டுவாங்க, என்ன வேணாலும் செய்வாங்க, அதெல்லாம் கொஞ்ச நேரம் தான், கொஞ்ச நேரம் கழிச்சு எல்லாரும் ஒன்றா சந்தோஷமா பேசி சிரிச்சு சாப்பிடுவாங்க, அப்புறம் அதெல்லாம் மறந்துடுவாங்க. அதே மாதிரி தான் மாமாவும் ஏதோ ஒரு கோவத்துல கதிரை இப்படி பேசி எல்லார் முன்னாடியும் கை நீட்டிட்டாரு, அதுக்காக மாமா மேல கோவப்பட முடியுமா? எல்லார் வீட்லேயும் நடக்கிற மாதிரி இது அப்பா பையனுக்கு நடுவில் நடக்கிற பிரச்சனை, அவங்களே பேசி சமரசமாயிருவாங்க. அதனால மாமா மேலே எனக்கு துளி அளவும் கோபம் இல்லை, ஆனாலும் மாமா இப்படி எல்லார் முன்னாடியும் செஞ்சது எனக்கு கொஞ்சம் மனசு வேதனையாக தான் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்ட தங்கமயில் உடனே, நான் எங்கள் அப்பா கிட்டேயும் எங்கள் அம்மா கிட்டேயும் திட்டு வாங்கினதே இல்லை, அவங்க திட்டுற பிரகாரம் நான் நடந்துக்கவும் இல்லை, அதனால் இந்த விஷயம்லாம் எனக்கு ஒன்றுமே புரிய மாட்டேங்குது. நான் ஏன் உங்ககிட்ட அப்படி கேட்டேன்னா, அத்தையே மாமா மேலே இவ்வளோ கோவம் இருக்கும்போது கதிர் உன் புருஷன் எல்லாரும் முன்னாடி அவமானப்பட்டு நின்னது கதிர் தானே, அதனால நீயும் மாமா மேலே கோவப்பட்டிருப்ப, உனக்கும் கோவம் இருக்கும்னு நினச்சேன். ஆனால் நீ காலையில் நடந்த எதை பற்றியுமே யோசிக்காம மாமா கிட்ட சகஜமாக பேசுறதெல்லாம் பார்த்து எனக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அதான் ராஜி உன்கிட்ட இந்த விஷயத்தை பற்றி கேட்டேன். சரி நான் போய் தூங்க போகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு கிளம்பிடுறாங்க. இங்கே மாடியில் செந்தில், சரவணன், பழனி, கதிர்னு எல்லாரும் ஒன்றா நின்று சந்தோஷமாக பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே கதிர் செந்தில்கிட்டையும் சரவணன்கிட்டையும், சீக்கிரமாகவே அப்பாவை பெருமைப்படுத்துகிற மாதிரி நான் பிஸ்னஸ்லாம் ஆரம்பிக்க போகிறேன், ஆனால் அதுக்குண்டான பணம் என்கிட்ட சுத்தமாக இல்லை, சீக்கிரமாக அதுக்கும் நான் சம்பாரிச்சிருவேன், எதுக்கும் நீ பிரயோஜனமே இல்லைன்னு எப்போ பார்த்தாலும் என்னை சுட்டி காட்டி பேசுகிற அப்பா தலை நிமிர்ந்து வாழ்கிற மாதிரி அப்பாவுக்காக நான் ஏதாவது செஞ்சே ஆகணும் அப்படின்னு சந்தோஷமாக பேசிகிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாமல் நான் சம்பாதிச்ச பணத்தில் உங்கள் எல்லாருக்கும் பெரிய வீடெல்லாம் கட்டி கொடுத்து உங்களையும் நான் சந்தோஷமாக பார்த்துப்பேன் அப்படின்னு சொல்ல, உடனே சரவணன், உன்னால் முடியும்டா கதிரு, நீ அப்பா பேசுனதெல்லாம் மனசுல வச்சுக்காம நீ எப்பயும் போல உனக்கு பிடிச்ச வேலையை செஞ்சு நல்லா சம்பாதிச்சு நீ நல்லா இருந்தா எங்களுக்கு அதுவே போதும்டா அப்படின்னு பேசிட்டு இருக்காங்க. அந்த சமயம் பேசாம நாம எல்லாரும் எப்பயும் போல மாடியிலே படுத்து இன்னைக்கு தூங்கிடலாமா அப்படின்னு பேசிட்டு இருக்கும்போது இங்க பழனிக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. ஆமாடா மாப்பிள்ளைங்களா, நீங்கெல்லாம் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா தனித்தனியா ரூம்ல போய் படுக்க ஆரம்பிச்சிட்டீங்க, ஆனா நான் மட்டும் பேச்சுலரா மேலேயே படுத்திருந்தேன், இன்னைக்கு உங்க கூடலாம் பேசி சிரிச்சு எல்லாரும் ஒன்னாவே தூங்கலாமே அப்படின்னு சொல்ல, ரொம்ப நாள் கழிச்சு அங்கே எல்லாருமே ரொம்ப மனம் விட்டு பேசி சிரிச்சிட்டு இருக்காங்க. இங்கே கீழே ரூம்ல இருக்க தங்கமயில், என்னது இது, மாமா இன்னும் ரூமுக்கு வரவே இல்லை, எவ்வளோ நேரம் ஆகுது, மாமா கிட்ட கொஞ்ச நேரம் பேசலான்னு பார்த்தேன், இன்னும் ரூமுக்கு வராம எப்படி என்னதான் செஞ்சிட்டு இருக்காருன்னு தெரியலையே, கால் பண்ணி பார்த்தா மொபைலும் ரூம்லயே இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு மாடியில சரவணன் இருக்காரான்னு பார்க்க போறாங்க. இங்க தங்கமயில் வரதை பார்த்த சரவணன், ஆமா மயிலு நீ இன்னுமா தூங்காம இருக்க, நீ போய் சீக்கிரமா தூங்கு, நான் கொஞ்ச நேரம் என் தம்பிங்க கிட்ட எல்லாம் பேசிட்டு அப்புறமா நான் வந்துடுறேனே, நீ போ மயிலு அப்படின்னு அங்கிருந்து அனுப்பி விட்டுறாரு. இப்படி சரவணன் பேசுறதெல்லாம் பார்க்கும்போது தங்கமயிலுக்கு ரொம்ப கோவம் வருது. இங்க மாமாக்கு வர வர அவங்க தம்பிங்க தான் ரொம்ப முக்கியம்னு காமிக்கிறாரே தவிர்த்து நான் அவருக்காக தான் காத்துட்டு இருக்கேன், அவர்கிட்ட பேசணும்னு ஆசைப்படுறன்றத கொஞ்சம் கூட புரிஞ்சிக்கவே மாட்டேங்கிறாரு அப்படின்னு நினைச்ச தங்கமயில் சரவணன் கண்டிப்பா ரூமுக்கு வருவாரு அப்படின்னு காத்துக்கிட்டே இருக்காங்க. ஆனா சரவணன் கண்டிப்பா மயிலு தூங்கிடுவா, ஏன்னா அவ விடிய காலம் 4 மணிக்கே எந்திரிக்கணும், அவ சீக்கிரமா படுத்தாதானே சீக்கிரமா எந்திரிக்க முடியும், நாம பாட்டுக்கு இங்க தூங்கலாம் அப்படின்னு மாடியிலேயே தூங்கிடுறாரு. ஆனா சரவணனுக்காக காத்துட்டு இருந்து அங்க காலையில விடிஞ்சே போயிருது. தங்கமயில் சரவணன் வருவாருன்னு காத்துட்டு இருக்க இங்க காலையில விடிஞ்சதை பார்த்து ரொம்ப கோவப்பட ஆரம்பிக்கிறாங்க. சீக்கிரமா வருவேன்னு சொல்லி என்னை ஏமாத்திட்டு இப்படி ரூமுக்கே வராம இருந்துட்டாங்களே மாமா, நேத்து என்னடானா கதிர்கிட்ட சொல்லிட்டு என்கிட்ட வந்து சொல்லாமலே வேலைக்கு கிளம்பி போயிட்டாரு, இப்ப விடிஞ்சு கூட இன்னும் ரூமுக்கு வராம இருக்காங்க மாமா, என் மேல சுத்தமா அவருக்கு அக்கறையே இல்லை, இனி சரவணன் மாமா கிட்ட பேசவே கூடாது, அவரே வந்து என்கிட்ட மன்னிப்பு கேட்டு என்ன ஏதுன்னு விசாரிக்கிற வரைக்கும் அவர்கிட்ட பேசக்கூடாது அப்படின்னு முடிவெடுத்த மயிலு அமைதியா தூங்க ஆரம்பிக்கிறாங்க. ஆனா ரூமுக்கு வந்த சரவணன், காலையில இவ்வளோ நேரமாச்சே, என்ன மயில் இன்னும் எந்திரிக்காம இருக்கா, ஒருவேளை அசந்து தூங்கிட்டு இருக்காளோ என்னவோ, சரி நம்ம பாட்டுக்கு வேலைக்கு கிளம்புவோம் அப்படின்னு மறுபடியும் சொல்லாம கிளம்பிடுறாரு. இப்படியே தொடர்ந்து சரவணன் தங்கமயில கண்டுக்காம தங்கமயில் கிட்ட என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம பேசாம அவர் வேலையை மட்டும் பார்த்துட்டே இருக்கிறதுனால தங்கமயில் இதெல்லாம் தாங்கிக்க முடியாம அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்க மீனாவும் செந்திலும் எவ்வளவு ஒற்றுமையா இருக்காங்க. அது மட்டும் இல்லாம கதிர் ராஜிக்கு தேவையானதெல்லாம் வாங்கி கொடுக்கணும்னு மாமாவை எதிர்த்து வேலைக்கு போவேன்னு பேசுறாரு. ஆனா எனக்குன்னு சரவணன் மாமா எதுவும் செய்யவும் மாட்டேங்கிறாரு, நான் பேச வர்றது என்னன்னு கூட காது கொடுத்து கேட்க மாட்டேங்கிறாரே அப்படின்னு கோவத்துல இருக்காங்க. மத்தியானம் சாப்பாடு இன்னும் கொண்டு வரலையே, தங்கமயில் எப்பயும் டான்னு 1-1:30 மணிக்கு இங்க கடைக்கு வந்துருவாளே, ஏன் வரல, என்ன ஏதுன்னு தெரியலையே அப்படின்னு சொல்லிட்டு மத்தியானம் அங்க கடையிலேயே வாங்கி சாப்பாடை சாப்பிட்டுறாரு சரவணன். சாயந்தரம் வீட்டுக்கு வரும்போதும் தங்கமயில் படுத்தே இருக்காங்க. சரவணன் வந்ததுக்கு அப்புறமா என்ன ஏதுன்னு கூட கண்டுக்காம அமைதியா இருக்கிறத பார்த்து, ஏ மயிலு உனக்கு என்ன ஆச்சு, ஏன் காலையில இருந்து படுத்தே இருக்க, எதுவும் உடம்பு எதுவும் சரியில்லையா அப்படின்னு கேட்க, இங்க மயிலு அழுதுகிட்டே சரவணன் கிட்ட, எனக்கு என்ன ஆனா உங்களுக்கு என்ன மாமா, உங்களுக்கு தான் என்னை பத்தின அக்கறையே இல்லையே, நைட்டு தூங்க வரேன்னு சொன்னீங்க, ஆனா என்னை ஏமாத்திட்டு அங்கேயே படுத்து தூங்கிட்டீங்க, காலையில எனக்கு என்ன ஆச்சு, நான் தூங்கினேன்னா என்ன ஏதுன்னு கூட விசாரிக்காம நீங்க பாட்டுக்கு வேலைக்கு போயிட்டே இருக்கீங்க. உங்க தம்பிங்கெல்லாம் உங்ககிட்ட சந்தோஷமா பேசி சிரிச்சாலும் அவங்க அவங்க பொண்டாட்டிங்களை சந்தோஷமா வச்சுக்கிறாங்க மாமா, ஆனால் நீங்கள் என்னை பற்றி கொஞ்சமும் உங்களுக்கு அக்கறையே இல்லை, என்னை பற்றி நீங்கள் என்ன ஏதுன்னு கண்டுக்கிறதும் கிடையாது, அப்புறம் நான் எதுக்கு உங்ககிட்ட பேசணும் அப்படின்னு ரொம்ப அழுகுறாங்க. உடனே சரவணன், என்ன மயிலு, நான் உன் மேலே அக்கறை இல்லாமல் இருப்பேனா? நீ ஏதோ படுத்திருக்க ரெஸ்ட் எடுத்துட்டு இருக்க அப்படின்னு தானே போனேன். நீ முழிச்சிருக்கேன்னு தெரிஞ்சிருந்தா கண்டிப்பாக சொல்லிட்டு தான் போயிருக்கேன். எனக்கு நீ தானே மயிலு முக்கியம். ஏதோ ஒரு நாள் என் தம்பிங்க கிட்டலாம் பேசிட்டு அப்படியே அசந்து மாடியில் தூங்கிட்டேன். அதுக்காக நீ இப்படி கோவப்பட்டு பேசுறதெல்லாம் நல்லாவா இருக்கு? நான் உன் மேலே பாசமாகவும் அக்கறையாகவும் தான் இருக்கேன். அதை நீ தான் புரிஞ்சுக்க மாட்டேங்கிற. அது மட்டும் இல்லை, நான் உன் மேலே பாசமாக தான் இருக்கேன் அப்படின்றத வெளிக்காட்ட நான் என்ன செய்யணும்னு நீ சொல்லு. நீ சொன்னதை அப்படியே நான் செஞ்சிடுறேன் அப்படின்னு சொல்ல இங்கே தங்கமயில் அழுதுகிட்டே, நிஜமாவா மாமா, நான் சொன்னா நீங்கள் அப்படியே செய்வீங்களா அப்படின்னு கேட்க, அதுக்கு சரவணன், உண்மையாதான் மயிலு, உன்னை எனக்கு அவ்வளோ பிடிக்கும், நீ என்ன சொன்னாலும் நான் செய்வேன் அப்படின்னு சொன்ன உடனே தங்கமயில் சிரிச்சுக்கிட்டே, மாமா நான் உங்ககிட்ட ஏற்கனவே சொன்னேன்ல, நம்ம ரெண்டு பேரும் ஒரு 2-3 நாள் வெளியில எங்கேயாவது வெளியூர் போயிட்டு வரலான்னு. அந்த விஷயமா இன்னும் மாமா கிட்ட பேசாம இருக்கீங்களே. நீங்க மாமா கிட்ட கேட்டீங்கன்னா நாங்கள் அடுத்த நாளே வெளியூருக்கு கிளம்பிடலாம் மாமா. கொஞ்சம் வெளியில போய் அங்க இங்கன்னு சுத்தி பார்த்துட்டு வந்தா எனக்கும் கொஞ்சம் நிம்மதியா இருக்கும், உங்க கூட நான் சந்தோஷமா இருந்த மாதிரியும் இருக்கும் அப்படின்னு சொல்றாங்க. இதை கேட்ட சரவணன் ரொம்பவே அதிர்ச்சி அடைகிறாரு. என்னது இது, அன்னைக்கு தங்கமயில் சொன்னா எப்படியோ சமாளிச்சிட்டோம், மறுபடியும் வெளியூர் போகணும்னு சொல்லிட்டு இருக்காளே, அப்பா கிட்ட கேட்டா என்ன பதில் சொல்வாருன்னு தெரியலையே. ஒருவேளை அப்பா கிட்ட நானும் தங்கமயிலும் வெளியூருக்கு போகணும், ஒரு 2-3 நாள் போய் சுத்தி பார்த்துட்டு வரோன்னு சொல்ல அப்பா வேண்டான்னு சொல்லி மறுத்துட்டாருன்னா நான் எப்படி தங்கமயில சமாளிக்க போறேன்னு ஒன்றும் புரியலையே அப்படின்னு குழப்பத்துல திரு திருன்னு முழிக்கிறாரு. அது மட்டும் இல்லாம இங்க தங்கமயில் மறுபடியும் மறுபடியும் சரவணன் கிட்ட, என்ன மாமா நீங்க உண்மையாவே என் மேல பாசம் வச்சிருக்கீங்கன்னா கண்டிப்பா மாமா கிட்ட இந்த விஷயமா பேசியே ஆகணும் அப்படின்னு சொல்லிக்கிட்டே இருக்கும்போது சரவணனுக்கு என்ன பண்ணன்னு தெரியாம, சரி மயிலு, நீ தான் சொல்லிட்டல, கண்டிப்பா அப்பா கிட்ட இந்த விஷயமா நான் பேசுறேன் அப்படின்னு சொல்றாரு. இங்க சரவணன் தங்கமயில சமாளிக்கவும் முடியாம இங்க பாண்டியன் கிட்ட இந்த விஷயத்தை பத்தி பேசவும் முடியாம மனசுக்குள்ள ரொம்ப வருத்தப்பட்டுட்டு இருக்காரு. ஆனாலும் நம்ம இந்த விஷயத்தை பத்தி பேசலன்னா தங்கமயில் சும்மா விட மாட்டாளே, என் மேல அப்ப உண்மையான பாசம் வைக்கலையான்னு கேள்வி கேட்டு என்ன நச்சரிச்சுக்கிட்டே இருப்பாளே அப்படின்னு யோசனை பண்ண சரவணன் மெதுவா இந்த விஷயத்த இங்க கோமதி கிட்ட சொல்றாரு. அம்மா, ஏதோ மயிலுக்கு வீட்லயே இருக்கிறது கொஞ்சம் போர் அடிக்குது போல, அதனால நானும் மயிலும் வெளியூருக்கு ஒரு 2 நாள் போயிட்டு வரோமா, நீங்க தான் அப்பா கிட்ட இந்த விஷயமா பேசி பர்மிஷன் வாங்கி கொடுக்கணுமா அப்படின்னு சொல்ல, உடனே கோமதி, டே சரவணா, யாருக்கும் இந்த விஷயத்துல உதவி பண்ண தயாராகவே இல்லை. ஏற்கனவே ராஜிக்கு உதவி பண்ண போய் என்ன உங்க அப்பா வாய்க்கு வந்தபடி பேசிட்டாரு. அது மட்டும் இல்லை, உங்க அப்பா மேல நான் கோவத்துல இருக்கேன்டா, அதனால உனக்கு என்ன வேணுமோ உங்க அப்பா கிட்ட நீயே நேர்ல போய் கேட்டுக்க. நீயும் மயிலும் எங்க வேணாலும் போய் சுத்தி பார்த்துட்டு வாங்க, ஆனா என்கிட்ட எந்த உதவியும் கேட்காதீங்க. உங்க அப்பா சின்னதா கோவப்பட்டாலே வீட்டுல எவ்வளோ பெரிய பிரச்சனை வருதுன்னு பார்த்துட்டு தானே இருக்க. அது மட்டும் இல்லை, உங்க கல்யாணத்துக்குன்னு உங்க அப்பா எவ்வளோ செலவு பண்ணியிருக்காரு. இந்த நேரத்தில் போய் வெளியூருக்கு போகிறோம் பணத்தை கொடுங்கன்னு உங்கள் அப்பா கிட்ட கேட்டால் அவ்வளவுதான். இந்த விஷயமா உனக்கு என்னால் எந்த உதவியும் செய்ய முடியாது, வேணும்னா உங்கள் அப்பா கிட்ட நீயே போய் பேசிக்க சரவணா அப்படின்னு சொல்லிடுறாங்க கோமதி. அப்புறம் இங்கே டீ குடிச்சிட்டு இருக்காரு பாண்டியன். இங்கே மெதுவா சரவணன், என்னப்பா கடைக்கு கிளம்பலையா, ரொம்ப லேட்டாச்சேப்பா அப்படின்னு சொல்ல, டே சரவணா, உனக்கு தாண்டா நேரமாச்சு, கடைக்கு நான் எப்போ வேணாலும் போய்க்கலாம். ஆமாம், நீ இன்னும் வேலைக்கு கிளம்பலையா, இவ்வளோ லேட்டாக கிளம்பிட்டு இருக்க அப்படின்னு பாண்டியன் கேட்க, அதுக்கு சரவணன், இல்லைப்பா உங்ககிட்ட ஒரு விஷயம் பேச வேண்டியது இருக்கு, அதனால தான் எனக்கு ரொம்ப தயக்கமாக இருக்குப்பா அப்படின்னு சொல்ல, உடனே பாண்டியன் சரவணன் கிட்ட, என் பேச்சை கேட்டு நடக்கிற ஒரே பிள்ளை நீ தான், நீ ஏன்டா தயங்கிட்டு நிற்கிற, நீ என்ன நினைக்கிறியோ அதை என்கிட்ட கூச்சப்படாம சொல்லுடா, இப்போ உனக்கு கல்யாணம் ஆயிடுச்சு, அதனால தயங்கிக்கிட்டு பயந்துக்கிட்டு நிற்க வேண்டிய அவசியம்லாம் இல்லை அப்படின்னு சொன்ன உடனே சரவணன், இல்லைப்பா மயிலு வீட்லேயே இருக்காளா, அவளுக்கு ரொம்ப போர் அடிக்குது போல, அதான் மயிலும் நானும் ஒரு 2-3 நாள் வெளியூர் போயிட்டு வரலாமேன்னு கேட்கதான்ப்பா அப்படின்னு இழுக்கிறாரு. ஓஹோ, மயிலும் நீயும் வெளியூர் போய் சுற்றி பார்க்கணும்னு ஆசைப்படுறீங்களா, அதெல்லாம் சரிதான்டா. அதான் மயிலோட அப்பாவும் அம்மாவும் ஏற்கனவே நம்ம வீட்டுக்கு வந்து இந்த விஷயமா பேசிட்டு போனாங்கல்ல, நேரம் கிடைக்கும் போது அனுப்பலான்னு நானும் நினச்சிட்டு தான் இருக்கேன். ஆனால் இப்போ ஒரே மழையா இருக்கே, இந்த சமயம் அனுப்புனா சரிப்பட்டு வராதுன்னு தான் நான் கொஞ்சம் யோசிச்சுட்டு இருக்கேன். அது மட்டும் இல்லாமல் கல்யாணத்துக்கு தேவையான பொருள் வாங்க உன்னோட கல்யாணம் நிச்சயம் அப்படி இப்படின்னு சொல்லி நிறைய கடன் வாங்கிட்டேன்டா. கொஞ்சம் கடன் பிரச்சனை தீர்ந்த உடனே உங்கள் 2 பேரையும் சந்தோஷமாக நானே அனுப்பி வைக்கிறேன். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் 2 பேரும் வெளியூர் போகணுன்னு ஆசைப்படுறதுனால நீங்கள் மட்டும் ஏன் தனியாக போகணும், நம்ம குடும்பமாகவே போயிட்டு வரலாம். வெளியூர் போகிறது இல்லாமல் நம்ம குலதெய்வ கோயிலுக்கெல்லாம் போயிட்டு வரலாம்டா. ஆனால் இப்போ வேண்டாம், நான் சொல்கிறேன் அப்போ போகலாம் அப்படின்னு சொல்ல, பாண்டியன் இப்படி சொன்னதுக்கு எதுவுமே எதிர்த்து பேசாமல் சரிப்பா நீங்கள் என்ன சொன்னாலும் சரியாக தான் இருக்கும் அப்படின்னு தலையாட்டிக்கிட்டு அமைதியாக இருந்துடுறாரு சரவணன். இது எல்லாத்தையுமே தன்னுடைய ரூமில் ஓரமாக நின்று தங்கமயில் கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்னது இது, மாமா நானும் மாமாவும் தனியாக வெளியூர் போகணும்னு சொன்னால் இங்கே என்னவோ குலதெய்வ கோயிலுக்கு போகணும், இங்கே எல்லாரும் சேர்ந்து போகலான்னு டூருக்கு போகிற மாதிரி சொல்லிட்டு இருக்காரு. இங்கே வீட்டில் எல்லாரும் ஒன்றா ஒரே குடும்பமாக தானே இருக்கோம், தனியாக போகிறதுக்காக தான் அங்கே இங்கன்னு சுற்றி பார்க்க போகிறோம் அப்படி இப்படின்னு கேட்டால் மாமா எதையும் புரிஞ்சிக்காம எல்லாரும் ஒன்றா டூர் மாதிரி போகலாம், அது இப்போ கிடையாது, அப்புறமா நான் சொல்லும்போது போனால் போதும்னு சொல்கிறாரு. அதையும் கேட்டுக்கிட்டு தலையாட்டிக்கிட்டே நிற்கிறாங்களே சரவணன் மாமா. இதெல்லாம் சரிப்பட்டே வராது போல, நாம் நினைக்கிறது இந்த குடும்பத்தில் நடக்கவே நடக்காது. இந்த வீட்டில் மற்ற எல்லாருமே அவங்க இஷ்டப்பட்டதை செஞ்சிட்ருக்காங்க. ஆனால் மாமா கிட்ட முறையாக ஒரு விஷயத்தை பற்றி சொன்னால் இப்போ வேண்டான்னு சொல்லி பேசிட்டாரே அப்படின்னு மனசு ரொம்ப வேதனைப்படுறாங்க. அதை மட்டும் இல்லாமல் சரவணன் மாமா கிட்ட புரிய வச்சிருக்கலாம், இல்லை எதிர்த்து பேசியாவது நாங்கள் கண்டிப்பாக போகிறோம்ப்பா அப்படின்னு தன்னுடைய முடிவை சொல்லியிருக்கலாமே. ஆனால் சரவணன் மாமா எனக்காக எதுவுமே செய்ய மாட்டாரு போல அப்படின்னு ரொம்ப வேதனைப்படுறாங்க தங்கமயில். இங்கே எப்பயும் போல சரவணன் தன்னுடைய மாச சம்பளத்தை வாங்கிட்டு வராரு. இங்கே தங்கமயில், மாமா இனி உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, உங்கள் சம்பள கவரை என்கிட்ட தானே கொடுப்பீங்க, இல்லை எப்பயும் போல கோமதி கிட்ட கொடுப்பீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. இங்கே சரவணன், என்ன தங்கமயில் இவ்வளோ பணத்தையும் வச்சுக்கிட்டு நீ என்ன பண்ண போற, எப்பயும் போல அப்பா கிட்டையும் அம்மா கிட்டையும் கொடுத்து நம்மளுக்கு தேவையான பணத்தை வாங்குறது தானே நல்லது. அது மட்டும் இல்லை, நான் படித்து முடிச்சுட்டு வேலைக்கு போனதுக்கு அப்புறமா என் முதல் மாத சம்பளத்தை எங்கள் அப்பா கிட்ட கொடுக்கும்போது அவ்வளோ சந்தோஷப்பட்டாரு. இப்போ வரைக்கும் நான் சம்பளத்தை கொடுக்கும்போது எங்கள் அப்பாவோட சந்தோஷம் மட்டும்தான் எனக்கு ஞாபகம் இருக்கும். அதனால எப்பயும் போல என் சம்பள பணத்தை அம்மா கிட்டேயும் அப்பா கிட்டேயும் தான் நான் கொடுக்க போறேன்னு சொல்ல, உடனே மயில் கோவத்தில், என்னம்மா நீங்கள் உங்களுக்கு கொஞ்சம் கூட நம்மளுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுன்னு என்னமே இல்லையா மாமா? மொத்த பணத்தையும் எடுத்து உங்கள் அப்பா கிட்ட கொடுத்துட்டா நம்மளுக்கு ஒரு தேவைன்னு வரும்போது உங்கள் அப்பா கிட்டே பணத்தை கேட்டு நிற்க முடியும்? இந்த வீட்லேயே நீங்கள் தான் அதிகமாக சம்பாதிக்கிறீங்க. உங்கள் பேச்சை தான் மற்றவங்க கேட்கணுமே தவிர்த்து நீங்கள் எதுக்கு மாமா இன்னும் அவங்க பேச்சை கேட்டுட்டு நடக்கணும்? மொத்த பணத்தையும் நம்மளே வச்சுக்கலாமே. அது மட்டும் இல்லை, நம்ம தான் வெளியூர் போகணும்னு பிளானெல்லாம் பண்ணிகிட்டு இருக்கோம்ல, நம்மளுக்கும் பணம் தேவை தானே மாமா. இந்த பணத்தெல்லாம் பேங்க்கில் போட்டு வச்சா பின்னாடி நம்மளுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும் மாமா. அதனால் இதெல்லாம் உங்கள் அப்பா கிட்டேயும் அம்மா கிட்டேயும் கொடுக்க வேண்டாம், இனி நானே வச்சுக்கிறேனே அப்படின்னு கேட்குறாங்க. சரவணன் ரொம்ப கோவமா, மயிலு நீ செய்கிறது சரியே இல்லை, நீ ரொம்ப பெரிய தப்பு பண்ணணும்னு நினைக்கிற மயிலு. வீட்டில் அப்பாவும் அம்மாவும் நீ ஒரு மூத்த மருமக, நீ குடும்பத்தையே நல்லா பார்த்துக்கிறேன்னு உன் மேலே நிறைய மரியாதை வச்சுருக்காங்க. நீ இப்படி என் சம்பளத்தை கூட கொடுக்கக்கூடாதுன்னு பேசிகிட்டு இருக்கிறதுலாம் அவங்களுக்கு தெரிஞ்சா மனசு வேதனைப்படுவாங்க மயிலு. இது என்னோட சம்பள பணம், என்ன செய்யணும்னு நானே முடிவெடுத்துக்கிறேன் அப்படின்னு சரவணன் சொன்னதை கேட்டு மயிலு தேம்பி தேம்பி அழ ஆரம்பிக்கிறாங்க. என்ன மாமா நீங்கள் இது என்னோட சம்பள பணம்னு பிரித்து பேசுறீங்க? நான் உங்கள் மனைவி தானே, உங்கள் பணத்தில் எனக்கு உரிமை கிடையாதா? இந்த வீட்டில் நீங்கள் மற்றவங்களுக்கு கொடுக்குற மரியாதையவும் மதிப்பையும் அவங்களுக்கு கொடுக்குற நேரத்தை கூட எனக்கு கொடுக்கறது இல்லை மாமா. இப்போதான் புரியுது, வேண்டா வெறுப்பாதான் அந்த கல்யாணத்துக்கே ஒத்துக்கிட்டீங்கன்னு. 2 நாள் வெளியூர் போகணும்னு உங்கள் அப்பா கிட்ட பர்மிஷன் கேட்டால் அதுக்கும் விட மாட்டேங்கிறாங்க. இப்போ சம்பள பணத்தை என்கிட்ட கொடுங்கன்னு கேட்குறேன், அதுக்கும் ஒத்துக்கவே மாட்டேங்கிறீங்க. எல்லா விஷயத்துக்கும் நீங்கள் உங்கள் அப்பா பக்கம் தான் பேசுவீங்களா? அப்போ உங்களையே நம்பி இந்த வீட்டோட மூத்த மருமகளாக வந்திருக்க எனக்குன்னு நீங்கள் எதுவுமே செய்ய மாட்டீங்களா மாமா? அப்புறம் எதுக்காக என்ன நீங்கள் கல்யாணம் பண்ணிக்கிட்டீங்க? நான் எதுக்காக இந்த வீட்டோட மருமகளாக இந்த வீட்டில் இருக்கணும் அப்படின்னு சொல்லி ரொம்ப கத்தி பேசி ரொம்ப அழுக ஆரம்பிக்கிறாங்க. இங்கே சரவணனுக்கு என்ன பண்ணனே தெரியல. கல்யாணம் முடிக்கிறதுக்கு முன்னாடி ரொம்ப நிம்மதியாக இருந்தேன். எனக்கு உண்டான பணத்தை அப்பா கிட்ட கொண்டு போய் கொடுப்பேன். அப்பா என்னை புகழ்ந்து பாராட்டி பேசுறதை விட அப்பா முகத்தில் இருக்க சந்தோஷம் மட்டும்தான் எனக்கு தெரியும். ஆனால் கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா இதை தான் செய்யணும் இப்படி தான் செய்யணும்னு மயில் எனக்கு ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்கா. இதெல்லாம் எனக்கு சுத்தமாக பிடிக்கவே இல்லை. இங்கே என்னை நம்பி வந்த மயிலுக்காக பேசுறதா இல்லை எனக்காகவே இருக்கிற எங்கள் அப்பாக்காக பேசுறதான்னு புரியவே இல்லையே அப்படின்னு குழப்பத்தில் இருந்த சரவணன் எப்பயும் பண்ணாத ஒரு விஷயத்த பண்றாரு. இங்க வீட்டில இருந்து வேலைக்கு போனா வேலையை மட்டும் பார்த்துட்டு வீட்டுக்கு திரும்பி வர சரவணன் இங்க தங்கமயிலோட பேச்செல்லாம் கேட்டு கேட்டு ரொம்ப கடுப்பாயிட்டு ட்ரிங்க்ஸ் பண்ண ஆரம்பிக்கிறாரு. ரொம்ப நேரம் ஆகியும் சரவணன் வீட்டுக்கு வரவே இல்லையேன்னு கோமதி மெதுவா மயில்கிட்ட, ஏமா மயிலு, சரவணன் 6 மணிக்கெல்லாம் வீட்டுக்கு வந்துருவான்ல, இன்னும் வரலையே, ஃபோன் பண்ணி பாத்தியாமா, லேட் ஆகும்னு ஏதாவது சொன்னானா அப்படின்னு கேட்குறாங்க. உடனே மயிலு, இல்லத்த சாயந்தரம் 4 மணிக்கே வேலை முடிஞ்சிருச்சுன்னு என்கிட்ட ஃபோனில் சொன்னார், ஆனால் ஏன் இன்னும் வீட்டுக்கு வரலன்னு தெரியலத்த, ஃபோன் பண்ணி பார்த்தா ஃபோன் ஸ்விட்ச் ஆஃப்னு வருது, மாமாவே கடையிலேருந்து வந்துட்டாரு, இன்னும் இவர் வரலையத்த, எங்கே போயிருப்பாரோ என்ன ஏதுன்னு ஒன்றுமே தெரியலையே அப்படின்னு பயத்தில் இருக்காங்க மயிலு. வீட்டில் உள்ள எல்லாருமே சாப்பிட உட்காந்துருக்காங்க. ஆனால் சரவணன் இல்லைன்னு ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிறாங்க. அந்த சமயம் சரவணன் ட்ரிங்க்ஸ் பண்ணிட்டு வீட்டுக்குள்ள தடுமாறிக்கிட்டே வராரு. சரவணன் இப்படி வரதை பார்த்து வீட்டில் உள்ள எல்லாருமே பேரதிர்ச்சி அடைகிறாங்க. இதை பார்த்த பாண்டியன், டே சரவணா, என்னடா பண்ணிட்டு வந்திருக்க?
உனக்கு ஏன்டா இந்த பழக்கம், நீ இப்படிலாம் செய்கிற ஆளே இல்லையே, ஆமாம் எதுக்காக இப்படி வந்திருக்க அப்படின்னு ரொம்ப கோவமாக கேட்குறாரு பாண்டியன். ஆனால் சரவணன், அப்பா தெரியாமல் பண்ணிட்டேன்ப்பா, இனி இப்படி செய்யவே மாட்டேன், என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி அழுகிறாரு. உடனே பாண்டியன், உன்னை நம்பி நம்ம வீட்டுக்கு மயில் வேற வந்திருக்கா, கல்யாணத்துக்கு முன்னாடி கூட நீ நல்லா தானடா இருந்த, கல்யாணத்துக்கு அப்புறம் ஏன்டா இப்படி குடிக்க ஆரம்பிச்சிட்ட, நீ இப்படி செய்யறதெல்லாம் பார்த்தா மயில் உன்னை பத்தி என்னடா நினைப்பா, இல்லை எங்களை பத்தி தான் என்ன நினைப்பா, நீ தான் என் பேச்சை கேட்டு நடக்கிற நல்ல பையன்னு இத்தனை நாள் யோசனை பண்ணிட்டு இருந்தேன், ஆனா உனக்கு இப்படிப்பட்ட பழக்கம்லாம் இருக்குன்னு இன்னைக்கு தானே எனக்கு தெரிய வருது அப்படின்னு கோவமா இருந்த பாண்டியன் எப்பயும் போல கை நீட்டிடுறாரு. இங்க பாண்டியன் சரவணனை பலார் பலார்னு ரெண்டு கொடுக்குறாரு. இங்க சரவணன் அழுதுகிட்டே, நான் என்னப்பா பண்ண முடியும், நான் என்ன செய்ய முடியும்னு சொல்லுங்க, எனக்கு கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நான் நிம்மதியா வாழலான்னு பார்த்தா இந்த மயில் என்னை நிம்மதியா இருக்கவே விட மாட்டேங்கிறாளே, தம்பிங்க கிட்ட போய் சந்தோஷமா பேசி சிரிச்சிட்டு இருந்தா அதை தப்புன்னு சொல்றா, 2 நாள் வெளியூருக்கு போகலாம் உங்க அப்பா கிட்ட பர்மிஷன் கேளுன்னு சொன்னா, நானும் வந்து கேட்டேன், நீங்க என்னடானா நம்ம எல்லாரும் சேர்ந்து போகலான்னு சொன்னீங்க, அதுக்கு மயில் உங்க அப்பா கிட்ட பேசி புரிய வச்சு 2 நாளைக்கு கூட என்னை வெளியில கூப்பிட்டு போக முடியல, நீங்கெல்லாம் எதுக்கு என்ன கல்யாணம் பண்ணீங்க, என்னை கல்யாணம் பண்ணாமையே நீங்க இருந்திருக்கலாம்ல அப்படின்னு சொல்லி குத்தி காமிச்சு பேசுறாப்பா. அது மட்டுமா, நான் வாங்கிட்டு வந்த சம்பள பணத்தை கூட உங்ககிட்ட கொடுக்கவே கூடாதுன்னு சொல்லி அதையும் வாங்கி வச்சுக்கிட்டாப்பா. அதான் உங்களுக்கு கல்யாணம் ஆயிடுச்சுல, உங்க மனைவி என்கிட்ட தானே நீங்க சம்பள பணத்தை கொடுக்கணும்னு எதுக்கெடுத்தாலும் என்கிட்ட பிரச்சனை பண்ணிக்கிட்டே இருக்காப்பா. என்னை படிக்க வச்சு வளர்த்து எனக்குன்னு ஒரு வேலையவும் வாங்கி கொடுத்து என்னை சம்பாதிக்க வச்ச உங்களுக்கு தானப்பா நான் பணத்தெல்லாம் கொடுக்கணும், என் சம்பள பணத்தை கூட வாங்கி வச்சுக்கிட்டு உங்க அப்பா கிட்ட கொடுக்கக்கூடாது அப்படி இப்படின்னு ஆர்டருக்கு மேலே ஆர்டர் போட்டுக்கிட்டே இருக்காப்பா. நான் என்ன செய்யணும் ஏது செய்யணும்னு அவ சொல்றபடி தான் நடக்கணும்னு சொல்றாப்பா. இதெல்லாம் பார்க்கும்போது கல்யாணம் பண்ணாமலே தனியாக இருந்திருக்கலான்னு தோணுதுப்பா அப்படின்னு ரொம்ப அழுகிறாரு சரவணன். இங்கே சரவணன் ஒவ்வொரு விஷயத்தையும் சொல்ல சொல்ல இங்கே தங்க மயிலோட உண்மை முகம் என்னன்னு பாண்டியனுக்கு புரிய வருது. இங்கே சரவணன் அழுதுகிட்டே கோமதி கிட்ட, நான் இப்படி பண்ணுற ஆளாமா, நீங்கள் என்ன அப்படி வளர்க்கலையே, ஆனால் இந்த கல்யாணம் ஆனதுக்கு அப்புறமா நான் சந்தோஷமா இல்லைம்மா, இந்த தங்கமயில் பேசுறதெல்லாம் பார்த்தா குடும்பத்தை விட்டே என்னை பிரிச்சிருவாளோன்னு எனக்கு ரொம்ப பயமா இருக்குமா அப்படின்னு சரவணன் சொன்னதை கேட்டு ரொம்பவே ஷாக் ஆகி போய் நிற்கிறாரு பாண்டியன். இதெல்லாம் பார்த்துட்டு இருக்க தங்கமயிலுக்கு எதுவுமே பேச முடியல. நான் ஏதோ 2 நாள் வெளியில கூப்பிட்டு போங்கன்னு சொன்னேன், அதுக்காக கோவப்பட்டுட்டு குடிச்சிட்டு வந்தது மட்டும் இல்லாம மாமா கிட்ட என்னை பத்தி இப்படி போட்டு கொடுத்துட்டுல இருக்காரு சரவணன் மாமா. இப்படி பேசுற பேச்சால வீட்டில் உள்ள மற்றவங்க எல்லாரும் என்னை பத்தி என்ன நினைப்பாங்க, அதெல்லாம் யோசிக்காம இப்படி பேசிட்டு இருக்காரே அப்படின்னு இன்னொரு பக்கம் மயில் ரொம்பவே வருத்தப்படுறாங்க. சரவணன் பேச பேச இதெல்லாம் பார்த்து அழுதுகிட்டே இருக்க கோமதி ரொம்ப கோவமா பாண்டியன் கிட்ட, பாத்தீங்களா நானே பார்த்து கல்யாணம் பண்ணி வச்ச பொண்ணு தங்கமயிலு இந்த வீட்டோட மூத்த மருமக அப்படின்னு தலையில தூக்கி வச்சு கொண்டாடினீங்கல்ல, உங்க மூத்த மருமக மயிலால என் பையன் இப்ப எந்த நிலைமையில வந்து நிக்கிறான்னு, என் பையன் சரவண மயில்கிட்டையும் பேச முடியாம உங்களோட பேச்சையும் மீற முடியாம தான் இப்படி வந்து நிக்கிறான். என் பையன் இப்படி ஆனதுக்கு காரணமே நீங்களும் மயிலும் தான் அப்படின்னு கோமதி பேசுறாங்க. இங்க சரவணனோட நிலைமையை நினைச்சு ரொம்பவே மனசு வேதனைப்படுறாரு பாண்டியன். நான் செஞ்சு வச்ச இந்த கல்யாணத்தால என் பையன் சரவணன் சந்தோஷமா இருப்பான்னு பார்த்தா இந்த நிலைமைக்கு வந்துட்டானே அப்படின்னு மன வேதனையில இருக்காரு பாண்டியன்.